அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi டீம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இதில் பேச போகிறோம். அடுத்து வர்ற எபிசோடு என்ன அப்படிங்கிறத எல்லாமே புதுசு, எல்லாமே புதுசு மாறிடுச்சு அப்படிங்கிறதான். காவேரி விஜய் காவேரி பிரிஞ்சாங்க, அங்கே எல்லாமே மாறிடுச்சு. புது லொக்கேஷன், புது வீடு, அதுக்கப்புறமா வந்து ஆர்டிஸ்ட் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து சென்னைக்கு தான், சென்னையில் தான் இருக்காங்க, கொடைக்கானல் போகலை அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி காவேரி சென்னையில் தான் இருக்காங்க, ஆஃபீஸுக்கு வந்துட்டாங்க, விஜய்யோட ஆஃபீஸுக்கு வந்துட்டாங்க. அதை வந்து செம்ம விஷயம் அப்படிங்கிறதா ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது நியூஸு. கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வேலை பார்த்து தான் ஆவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு விஜய் ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல விஜயும் இருக்கார் அப்படிங்கும்போது என்ன ஷூட் பண்ணுறாங்க? விஜயை தேடி காவேரியை தேடி விஜய் வராரா, இல்லை விஜயை தேடி காவேரி வராங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்போ நம்மளோட nivin வந்து செம்ம நியூஸ் போட்டிருந்தார் இல்லையா, அது நம்ம தான் கன்ஃபியூஷன் ஆகி இப்போ தெளிவாயிடுச்சு அப்படிங்கிறது. நம்ம எந்த இடம் கொடைக்கானலாக இருக்குமோ அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் வந்து இது கொடைக்கானல் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பதிவு பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நம்மளோட இந்த சுவாமி வந்து இந்த ஃபோட்டோ இருக்கு இல்லையா, இது வந்து அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் எடுத்திருக்காங்க. இது ஆல்ரெடி நமக்கு வரும், நம்ம சீரியலில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட வெண்ணிலா வந்து விஜய் வெண்ணிலா பாவம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, அதில் வந்து என்ன ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. அன்றைக்கி சீனில் வந்து செம்மையாக இருந்தது அப்படிங்கிறத இந்த வெண்ணிலா வந்து தான் அந்த ட்விஸ்ட்லாம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் இதில் இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது, வெண்ணிலா வச்சு ஷூட் பண்ணாங்களா அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக அந்த ஷூட் எடுக்கலை அப்படின்றதான் நமக்கு வந்து தெரிய வருது. ஆனால் வெண்ணிலா இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. வெண்ணிலா வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.